புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவிலில் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான ஆத்மநாதர் சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. மாணிக்க வாசகரால் பாடப்பட்டு புகழ்பெற்ற இக்கோயிலில் ஆனி திருமஞ்சன தேரோட்டம் மற்றும் மார்கழி திருவாதிரை தேரோட்டம் என ஆண்டுக்கு இருமுறை மாணிக்க வாசகருக்கான தேரோட்ட திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இக்கோயிலின் மார்கழி திருவாதிரை திருவிழா கடந்த 10 நாட்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பின்பு நாள்தோறும் சுவாமி வீதி விழா காட்சிகளும் சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜைகளும் நடைபெற்று வந்த நிலையில் இன்று விழாவில் முக்கிய நிகழ்வான திருவாதிரை தேரோட்ட திருவிழா நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் மாணிக்க வாசகர் வீற்றிருக்க சிவனடியார்களும் சிவாச்சாரியர்களும் தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட திரு மந்திரங்களை பாட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்க தேரோட்ட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கோயிலை சுற்றிய 4 வீதிகளிலும் ஆடி அசந்து பவனி தேர் வர சிவசிவா கர கோஷங்களுடன் தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். இந்த தேரோட்ட திருவிழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருந்த சிவன் அடியார்கள், சிவ பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்றுள்ளனர்.
ஆள் அதிகமா நிக்குது. காவல்துறை அதிகாரிகள் கொஞ்சம் அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இல்ல மெதுவா போட்டு, மெதுவா, அமைதி அமைதி, பொறுமை பொறுமை பொறுமை, பொறுமையா போட்டு, பொறுமையா போட்டு, அமைதியா போட்டு, மெதுவா போட்டு, மெதுவா போட்டு. அந்த உத்தரவு பேச இங்கே போட்டு கேட்டுக் கொள்கிறோம். மெதுவா மெதுவா போட்டோம், அமைதியா போட்டோம். போடு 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 போடு. சிவப்பு கொடி, சிவப்பு கொடி, சிவப்பு கொடி. திருவாசக
இயற்றப்பட்டு நம்மளுடைய மணிவாசக பெருமான் என்கின்ற ஒரு பெறுகிறார். அந்த திருவாதவூரர் பெருசு பெற்ற அந்த மாணிக்க வாசகம் தான் எல்லாம் சிறந்த மொழிகளிலே அதை பாராயணம் செய்யப்பட்டு மொழிபெயர்க்கப்பட்டு ஒரு சிறந்த வரலாறை படைத்திருக்கிறது. அற்புதமான
அப்படியே அமைதியா போட்டு, பொறுமையா போட்டு, அப்படியே போட்டு போட்டு போட்டு, அமைதியா போட்டு, பொறுமையா போட்டு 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 போட்டு. இந்த மூலையில ஆள் நிக்க கூடாது. ஆள் அப்புறப்படுத்துங்க. ஆள் நிக்க கூடாது. மெதுவா போட்டு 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 போட்டு, பச்சை கொடி போட்டு. போட்டு, இன்னும் போது போட்டு, முன்னாடி போட்டு, நேரா போட்டு. அந்த தண்ணி வண்டி இன்னும் முன்னாடி போங்கப்பா, முன்னாடி போங்க. வடம் வருது, பூ போடுற வண்டி. ரெண்டாவது ஒரு மெதுவா இருக்கட்டும். இங்கே திரும்புங்க, இங்கே திரும்ப போட்டு மெதுவா, அமைதி அமைதி, பொறுமை பொறுமை, பொறுமையா போங்க. பொறுமையா, பொறுமை பொறுமை பொறுமை, மெதுவா, அமைதி, அமைதியா போட்டு. இறக்க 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 மெதுவா. ஆ தனித்தனியா போட்டு. கீழே கீழே தூக்கி தூக்கி. கீழே இறங்க. போடு, போடு. இந்த காரு பச்சை போட்டு போடு, போடு. நீங்க வாங்க. கொஞ்சம் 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 டிரைவர் கொஞ்சம் போயிரு.